பாடல் தெரியுமா, இந்த பாடல் தெரியுமான்னு சான்ஸ்கிரிட் அவனுக்கு தெரிஞ்சதையெல்லாம் எழுதிக்கிட்டு உட்காந்துருக்கான். இவனுக்கு என்ன தேவை? நான் எந்த இது படித்தா இவனுக்கு என்ன? சான்ஸ்கிரிட் இதையாக எழுதிக்கிட்டு புரியாத மொழியில் மக்களை போட்டு நம்ம படுத்தணுமா? அவங்க வாரதே அவங்க துயரம் தீரதுக்கு. எனக்கு இத்தனை தெரியும்னு காட்டுறதுக்காக நம்ம இங்கே உட்காந்துருக்கோம். அவங்க கவலையை போக்க என்ன வழி சொல்ல உட்காந்துருக்கோம். வயசு சின்ன 17 18 வயசு இருக்குமோ என்னமோ, எனக்கு இன்டர்வியூ பண்ணுறான். நான் என் வீரத்தை காட்டவா அங்கே வந்து உட்காந்துருக்கேன்? மக்களுக்கு ஏதோ நம்மளால் ஆன நன்மைகளை சொல்லுவோம், அதுக்கு தான் வந்து உட்காந்துருக்கேன். நீ எல்லாம் சுபாஷ் லைக் போட்டிங்களா? வியூவர்ஸ் எல்லாம் லைக்கு போடுங்க. அம்பானி இறங்கா என்னில் பூக்களே நீ கிள ஜெகன் தன் மார்பில் வாழ திரு நீ இறங்கா ஏனில் பூக்களேது. பார்க்கடலில் உதித்த திருமணியே சௌபாகியலக்ஷ்மி என்னை கடை கனியே அம்பானி இறங்காயனில் புகழேது. அம்மையப்பன் அர்த்தநாரீஸ்வரராக இருக்கிற படத்தை உங்கள் வீட்டு பூஜை ஷெல்ஃபில் வச்சு வணங்கினால் கணவன் மனைவி சண்டைனே வராது, ஒத்துமையாக இருப்பாங்க. அதே மாதிரி மடியில் மகாலட்சுமியை வச்சுருக்கிற நரசிம்மரை வணங்கினீங்கன்னாலும் உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். புதனும் சனியும் அனுமனை தேடி போய் வணங்கினீங்கன்னாலும் குடும்பம் நல்லா இருக்கும். உங்கள் மனசை எரிக்கிற கவலையில் தவிக்கிறீங்களா? கோயில் வாசல்லே வெண்ணெய் விற்பாங்க. அந்த வெண்ணெயை வாங்கி அனுமனுடைய நெஞ்சில் சாத்த சொல்லலாம். சாத்தினால் நம்ம மனக்கவலைகள் தீரும். எல்லாம் சொல்ல வேண்டியிருக்குப்பா. ராகவன் லைக்கு போட்டிங்களா? அந்த ஆப்ஷன் பக்கத்திலே இருக்குது, இருக்கலாமே. சொல்லுவாங்க அவர் ருத்ரமூர்த்தின்னு. நீங்கள் சிவன், பார்வதி, விநாயகர், முருகர், பாலா திரிபுர சுந்தரி இப்படி குடும்பமாக இருப்பாங்க. அந்த ஃபோட்டோ நீங்கள் வீட்டில் மாட்டினா குடும்ப ஒற்றுமை பெருகும். குழந்தைகள் சொன்ன பேச்சு கேட்பாங்க. குடும்பம் ஒற்றுமையாக திகழும். கண் திருஷ்டி வீட்டில் படாமல் இருக்கணுமா? நாலு பல் சொல்லடிப்பட, கண்ணடிப்பட்டாலும் சொல்லடிப்படக்கூடாதும்பாங்க. என்ன சொல்லடிப்பட்டாலும் கண்ணடிப்படக்கூடாதும்பாங்க. மருதாணி காய் கொத்தாக காய்க்கும். அதை பறிச்சுட்டு வந்து வாசலில் வலது கை ஓரம் ஆணியில் கட்டிட்டீங்கன்னா கண் திருஷ்டி மறையும். வியாழனும் ஞாயிறும் சாம்பிராணி, மருதாணி விதை பொடி, மருதாணி விதை, அருகம்புல், வில்வம், சிறிது மஞ்சத்தூள், சந்தன பவுடர் எல்லாம் போட்டு தூபம் காட்டுனீங்கன்னா வீட்டில் கெட்ட சக்திகள் உலாவாது.